Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்காருங்க. 7ஆம் இடத்துல குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ரைட் தான், எல்லா விதமான கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தின் காரணமாக தான் நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்றைய தினம் முதலாவதாக நீங்க உங்க மனத்தை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. சில விஷயங்கள் நடந்திருக்காதுங்க, ஆனால் நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரியான ஒரு பிரமையை மனதில் உருவாக்கி கொள்ளக்கூடாது. நீங்க பிராக்டிகலா யோசிக்கணும். இப்ப என்ன காரியங்கள் செய்ய போறீங்களோ அதில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மேலும் ரொம்ப முக்கியமான காரியங்களை முதல்ல முடிச்சது நல்லது. திட்டமிடல் தேவைங்க. எந்த காரியத்தை முதல்ல முடிக்கணுமோ அந்த காரியத்தை நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க நினைச்சதை விட சில காரியங்கள் இழுபறியாக கூட மாறலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அவசரமான வேலைகளை நீங்கள் வந்து இழுபறியாக மாறுறதுனால நீங்க மிஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப அவசியமான வேலைகளை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அடுத்த வேலைக்கு போகலாங்க. ஒரு வேலையை முடிக்கும் போது மற்ற சிந்தனைகள்லாம் நீங்க மனதில் எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வேலைக்கு உண்டான என்னென்ன சிந்தனைகள் வேணுமோ அதை மட்டும்தான் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணுங்க. இன்றைய தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை நீங்க மிஸ் பண்ணாம வேலை பாருங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையும். சிந்தனைகளை நீங்க வந்துட்டு கடிவாளம் போட்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. ரெண்டாவது வார்த்தை. ஏன்னா பேச்சை குறைச்சிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். இன்னைக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கோங்க. யார் கூட பழகினாலும் பேசினாலும் அன்பா கனிவா பேசுங்க. இல்ல அப்படி பேச முடியல, கோபமா இருக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல நீங்க தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாம அமைதியா இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. மேலும் யாருக்காகவும் நீங்க வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. வாக்குறுதிகளை கொடுக்காமல் தடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால முடியுங்கன்னா மட்டும் நீங்க வாக்குறுதிகளை நீங்க கொடுக்கலாம். மற்றபடி கேலி கிண்டல் பண்றது அல்லது நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிட்டு கடன் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் நீ செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மூன்றாவதாக பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்றைய தினம் உங்க பணத்தை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்கிறாங்க.
இதில் நீ முதலீடு பண்ணால் உனக்கு ஒரு வருஷத்துல 1 கோடி ரூபா வரும், இன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு, உடனடியாக இதில் முதலீடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உங்ககிட்ட சில ஆசை வார்த்தை கூறி தேவையில்லாத முதலீடு பண்ண வைப்பாங்க. நீங்களும் உங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து கோடிக்கணக்கில் அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து முதலீடு பண்ணீங்க அப்படின்னா கடைசியில் நஷ்டம் தான் மிஞ்சும். அதனால பணத்தை ரொம்ப அவசியமான செலவுக்கு மட்டும் வெளியிடுங்க, மற்றபடி பணத்தை வெளியெடுக்காதீங்க. இன்றைய தினம் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணுங்க, யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க. இன்றைய தினம் ரொம்ப கவனமாக நீங்க இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரதான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். ஆனா அந்த கோபத்தினால நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் அல்லது பேச்சுக்கள் மூலமாக அதை சால்வ் பண்றதுக்கான பிரச்சனைகள் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கான நேரம் வந்து ரொம்ப அதிகமா எடுத்துக்கும். ஸோ ஆரம்ப நிலையிலேயே முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களுக்கு மனதை வந்து டைவர்ட் பண்ணுங்க. பிடித்தமான பொழுதுபோக்குகள், கேம்ஸ் அல்லது ஆடியோ கேட்கறது, விளையாட்டுகளை விளையாடுறது போன்றவற்றையும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் ராஜா போல செயல்பட முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பு வென்ற காதலுடன் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க ரொம்ப அவசியம். வார்த்தைகளை கவனமா இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா காதல் வாழ்க்கையை இனிமையாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். பொறுமை, நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். இந்த தினம் அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நீங்க முடிவெடுக்கக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்காதீங்க. முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்க இப்ப எடுக்க வேண்டாம், 2 நாட்களுக்கு தள்ளி போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ முக்கியமான முடிவு எடுக்கிறது, முக்கியமான பேச்சுவார்த்தைகள் செய்யறது, திருமணம் அல்லது இதர உபகாரங்களுக்காக ஏதாவது பேச்சுவார்த்தைகள் செய்யணும்னா கூட இப்ப செய்ய வேண்டாங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க தாராளமாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்போ செய்தீங்கனாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. நீங்க ஒரு வார்த்தை கூட தவறா பேசிடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உங்களுக்கு உடம்புக்கு ஒவ்வாது அப்படின்ற தெரிஞ்சு உணவுகள் எதுன்னு இருக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை இன்றைய தினம் நீங்க மறந்து கூட எடுத்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே நீங்களே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டல்ல போய் சாப்பிடாதீங்க. மேலும் உடலுக்கு வந்து ஓவர் வெயிட் தூக்குறது, உடல் வலுவுக்கு மேல வெயிட் தூக்குறதெல்லாம் வேண்டாம். தூக்கத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, சாப்பாட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் நீங்களே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்க. இந்த தினம் இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். மனசுல தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இருக்கவே கூடாதுங்க. வியாபாரத்திலும் சரி, அலுவலக பணியிலும் சரி, உங்க காதல் வாழ்க்கை, உங்க சொந்த பந்தங்கள் கூட பழகுதல் அல்லது உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய அந்த நட்புறவுகளை மேம்படுத்துதல் போன்ற வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தாங்க நீங்க வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ நிதானம் தேவை, பதற்றமடைய வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான தினமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் நம்பர் 4 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத குழப்பங்களை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா குழப்பங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். பேச்சுகளையும் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். வார்த்தைகளையும் நிதானம் தேவை. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு அரசு தொடர்பான காரியங்கள்ல கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாங்க. அதனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செயல்படுங்கள். தேவையில்லாத செலவுகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆடம்பரமா வாழணும்னு நினைக்காதீங்க. எதிர்காலம் குறித்த நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். ஆனால் நீங்கள் புதிதாக எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். உங்களுக்கான திட்டமிடலை மட்டும் மேற்கொண்டு நீங்கள் எதிர்காலத்திற்காக எந்த விதமான முக்கியமான முடிவுகளும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம் நண்பர்களே. சிந்தனைகள் மேம்படும், இருந்தாலும் பொறுமையாக இருங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு தாழ்வு மனப்பான்மைங்கிறது மனதில் இருக்கக்கூடாதுங்க. நம்மளால ஒண்ணுமே முடியாது, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்கள் மனதில் உதயமாகலாம். அதெல்லாம் தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க ஒதுக்கிவிட்டு பாசிட்டிவான நல்ல எண்ணங்களோடு நீங்க வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். வியாபாரிகளுக்கு கொஞ்சம் மந்தமான சூழல் அமையலாங்க. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் இன்றைய தினம் அழகான தினமாக மாறும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.